மத்தேயு புஸ்தகத்தில் 13ஆம் அதிகாரத்தில் இயேசுநாதர் பேசினதை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? நான் உவமைகளோடு உங்களிடத்தில் பேசுவேன், உவமை அன்றி நான் பேசுவது கிடையாது என்று ஆணித்தரமாக அவர் பேசியிருக்கிறார். வேதத்தில் இருக்கிறது அனைத்துமே உவமைகள் தான் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உவமைகளை பேச தெரியாதவர்கள் என்ன பேசுவார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். பிரியமான தேவஜனமே, அதே இடத்திலிருந்து நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். 5 அப்பம் 2 மீன் என்று பேசுகிறார். 7 அப்பம் சிறு சில மீன்கள் என்று அவர் அங்கே பேசுகிறார். இதை குறித்து அநேகரிடத்தில் நான் அநேக செய்தி, அதாவது ஊழியக்காரர்கள் பேசினதை, 5 அப்பம் என்றால் 5000 ரூபாய் காணிக்கை, 2 மீன்கள் என்று சொன்னால் 2000 ரூபாய் காணிக்கை என்று பேசின போலி ஊழியக்காரர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இதை குறித்து தப்பு தப்பாக பேசினவர்களையும் நான் கண்டிருக்கிறேன். உண்மையாகவே ஒரு தீர்க்க தரிசன ஆவிதான் இதை புரிந்து கொள்ள முடியும். பிரியமான தேவஜனமே, இந்த 5 அப்பம் 2 மீன் என்று சொல்லப்படும் பொழுது கவனிங்கள், இயேசுநாதரிடத்திலே நாம் போவோம். அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவாப்பம் நானே என்றார். அப்படி என்றால் அந்த அப்பம் யார்? இயேசுநாதர். அப்படி ஜீசஸ் என்ற பெயரை நீங்கள் கூட்டும் பொழுது 5 எழுத்து வருகிறதா? அப்படி என்றால் அதை அப்படியே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல பேசும்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். வேறொருவன் வேறொரு நாமத்தில் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்ளுகிறான். அவனிடத்திலே தேவ அன்பு இல்லை. நானே அவரென்று என்னை விசுவாசிக்காவிட்டால் உங்கள் பாவத்திலே சாவீர்கள் என்றார். அப்படி என்றால் இவர் யார்? உண்மையான அப்பம். ஏனென்றால் மோசே கொடுத்தது மரித்து போனீர்கள், நான் கொடுத்தது மரிக்க மாட்டீர்கள் என்று உறுதியாக பேசின இவர்தான் அந்த 5 அப்பத்துக்கு சொந்தக்காரர் இவர்தான். அதனாலே இயேசுநாதர் தான் அந்த 5 அப்பம் என்று சொல்லப்படுகிற ஒன்று. 7 அப்பம் சிறு சில மீன்கள் என்று சொல்லப்படுகிறது. நன்றாக கவனிங்கள், பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அது உவமையாக இருந்தது. புதிய ஏற்பாட்டின் காலத்திலே வரும்பொழுது இயேசுநாதர் அப்பமாய் இருந்தது. வெளிப்படுத்தின விசேஷத்திலே போகும்போது வேற பகுதியாக மாறுகிறது. இப்பொழுது நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் 5 அப்பம் அந்த நாட்களில் 5000 பேர் புசித்தார்கள். இந்த கதை பெரியது, அப்புறம் பார்க்கலாம். 5000 பேர் புசித்து எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 7 கூடைகள், 12 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். இந்த 12 கூடைகள் என்ன உதாரணப்படுத்துகிறது தெரியுமா? அப்போஸ்தலருடைய நடவடிக்கையை அது உதாரணப்படுத்துகிறது. இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை நீங்கள் கவனிப்பீர்களா? அந்த 12 கூடையில எடுத்தார்களே, அந்த 12 கூடையில எடுத்த அந்த ஆகாரத்தை தான் 2000 வருஷமாக சபையானது புசித்து கொண்டிருக்கிறது. அந்த மீந்து போன அப்பம், யூதர்கள் சாப்பிட்டு மிச்சமான அப்பத்தை தான் புறஜாதியாகிய நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும் ஐயா? 7 அப்பம் அடுத்த செய்தியிலே பார்க்கலாம். அதனாலே பிரியமான தேவஜனமே, புரிந்து கொள்வது நமக்கு தேவை. நமக்குள்ளாகவே ஒரு தீர்க்க தரிசன ஆவி உண்டு என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். Amen. Glory to God.